நேற்று ஈவினிங்காக வந்து கேஸை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில் தான் பால்லாம் காய்ச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறேன். ப்ரொக்கோலி வாங்கி ஒரு 2 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு காலையிலுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலான்ட்டு ப்ரொக்கோலி ஆம்லேட் தான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சுடு தண்ணியில் உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக ப்ரொக்கோலியும் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம சாப்பரில் ஃபைனாக பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ 2 பேருக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இதோட பார்த்திங்கன்னா உப்பு பெப்பர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரொக்கோலி சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரொக்கோலியை வச்சு எந்த ரெசிபி பண்ணாலும் சில்லி ஃப்ளெக்ஸ் வச்சு பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் மதியத்துக்கு ஃப்ரை பண்ணுறேன் அப்படின்னாலும் மிளகாத்தூளுக்கு பதிலாக அந்த சில்லி ஃப்ளெக்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் சில்லி ஃப்ளெக்ஸும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் நல்லா ஆம்லேட் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ப்ரொக்கோலி ஆம்லேட் வந்து ரெடி ஆகிடும். யூகே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த ப்ரொக்கோலிலாம் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம ஊர்லலாம் வந்து இந்த ப்ரொக்கோலிலாம் வாங்கியிருக்க மாட்டோம். ஆனால் இங்கே வந்து இதெல்லாம் காய்கறிலாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அது ரொம்ப ஹெல்த்து அப்படிங்கும்போது அதை செய்கிறதுக்கு நமக்கு என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் என் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ப்ரொக்கோலியை பார்த்தாவே ஓடிடுவாங்க. இந்த மாதிரி ஆம்லேட்டில் ஒளிச்சு வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் தெரியாது, இது நான் கீரை தாம்மா அப்படின்னு சொன்னாலும் அவங்களும் ஏற்றுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்க.